கிருஷ்ணகிரியில் புதியதாக துவங்கப்பட்டுள்ள ரெக்ஸ் பரிசு பொருள் விற்பனையகத்தினை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார் கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலை சந்திரசேகர் மருத்துவமனை அருகே ரெக்ஸ் பரிசு பொருள் விற்பனையகத்தின் இரண்டாவது விழா மிகப்பெரிய கடையின் திறப்பு விமர்சையாக நடைபெற்றது ரெக்ஸ் பரிசு பொருள் விற்பனையகத்தின் உரிமையாளர் திருமதி ரேகா வினோத் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு ரெக்ஸ் பரிசு பொருள் விற்பனையகத்தினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார் இதனைத் தொடர்ந்து நிகழ்வில் பேசிய டாக்டர் சந்திரமோகன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இளம் தொழில் அதிபர்களாக திருமதி ரேகா வினோத் வளர்ந்து வருகின்றனர் இவர்கள் சென்னை பெங்களூர் போன்ற பெருநகரங்களுக்கு இணையாக மிகப்பெரிய பரிசு பொருள் அங்காடியை கிருஷ்ணகிரியில் துவங்கி இருப்பது மிகவும் மகிழ்ச்சியாகவும் மட்டுமன்றி கிருஷ்ணகிரி மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக உள்ளது இந்த நிறுவனம் தற்போது இரண்டாவது கடையை துவங்கி உள்ளது மேலும் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இது போன்ற கடைகளை நிறுவிட முன்வர வேண்டும் என்று வாழ்த்தினார் மேலும் இன்றைய இளைய தலைமுறையினர்கள் தங்களது நண்பர்களுக்கு ஏற்றவாறு பரிசு பொருட்கள் பெங்களூர் போன்ற பெருநகரங்களில் சென்று வாங்கும் நிலை இருந்தது தற்போது கிருஷ்ணகிரியில் துவங்கி இருப்பது இளைய தலைமுறையினர்களுக்கு மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக தெரிவித்ததோடு இனி விரும்பிய பரிசுப் பொருட்கள் வாங்க பெருநகரங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது என்று மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டார் அப்போது சமூக நுகர்வோர் நிர்வாகிகளான ஜெய்சன் பிரகாஷ் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்

சம்பாதிக்கிறாங்க அவங்க இந்த சிறப்பு காலையில தனமரிய ஓமத்தோட இந்த இந்த கலையை ரொம்ப நன்றி சொல்றேன் வாட்ஸ்அ சொல்றேன் நிறைய பொதுமக்கள் வந்து இங்க வாங்குங்க இங்க வந்து வாங்கிட்டு போங்க நல்லா தரமா இருக்குது விலையும் ரொம்ப தம்பிட்டு போல என்பதை எல்லா நிகழ்ச்சிக்கும் எல்லா திருவிழாவுக்கும்